ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழ்நாட்டின் பிறப்பு விகிதம் வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவது கவலை அளிப்பதாக Zoho நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு கவலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஸ்ரீதர் வேம்பு தமிழ்நாட்டின் பிறப்பு விகிதம் எவ்வளவு வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவது பற்றி தினத்தந்தி வெளியிட்டுள்ள செய்தியில், கடந்த ஆறு ஆண்டுகளில் பிறப்பு எண்ணிக்கையில் ஒட்டுமொத்தமாக பதினோரு சதவீதம் சரிவடைந்துள்ள நிலையில் மேலும் அது வேகம் எடுத்து வருகிறது. தமிழகத்தில் இப்போது பல மாவட்டங்களில் இறப்பு விகிதம் பிறப்பு விகிதத்தை விட அதிகமாக உள்ளது. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இப்போது மாற்று நிலைக்கு மிகவும் கீழே உள்ளது மற்றும் கிழக்காசிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளது. மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு மிகவும் நகரமயமாக உள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கிராமப்புறங்களில் கூட பிறப்பு விகிதம் வீழ்ச்சியடைந்து வருகிறது. மதுவாலும் கடன் வாங்குவதாலும் உந்தப்பட்ட கிராமப்புற சமுதாயத்தின் துயரத்தை நேரடியாக பார்க்கிறேன். மேலும் அதிகமான ஆண்கள், குறிப்பாக இளைஞர்கள் சமூகத்தை விட்டு வெளியேறி வருவதால் பெண்கள் குடும்ப சுமையை சுமக்க வேண்டிய நிலை உள்ளது. குறைந்த பிறப்பு விகிதம் ஒரு மோசமான விளைவு என்று கூறினார். மேலும் நமது சமூகத்தில் நம்பிக்கையை புதுப்பிக்க மதுபானம் மற்றும் கடன் வாங்குதல் ஆகியவற்றை தீர்க்க வேண்டும் என்றும், இது ஒரு சமூக, பொருளாதார, கலாச்சார, அரசியல் மற்றும் ஆன்மீக பிரச்சினை என்றும் தெரிவித்தார்.